அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்த விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, நாட்டுக்கு நிறைவா போற்றி. முதல் விஷயம், நேற்று சொன்னதில் சில விஷயங்கள் ரிப்பீட் பண்ணிக்கிறேன். ரெண்டாம் தேதி வந்து சென்னை சென்று ரெண்டாம் தேதிக்கு மதியத்துக்கு பிற மதியத்துக்கு அப்புறம் இப்போ இந்த தேர்ட் பேட்ச் ஆண்டாள் வாஸ்து அகாடமி நடத்தக்கூடிய அந்த வாஸ்து வகுப்பில் ஒரு ஒரு ஒன் ஹவர் ஸ்பீச் கொடுக்கலான்னு இருக்கேன். அது அதோட கண்டினியூஷன் லெவல் டூ ப்ரோக்ராம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ரெண்டு நாள் twenty first and twenty second வந்து குற்றாலத்தில் வச்சு நடக்க உள்ளது. June twenty first twenty second ரெண்டு நாளுமே நான் வந்து ஃபுல்லாக டைம் ஸ்பெண்ட் பண்ண போகிறேன். டுவெண்ட்டி ஒன் வந்து இந்த தேர்ட் பேட்ச் வந்தவங்களுக்கு, டுவெண்ட்டி செகண்ட் டுவெண்ட்டி செகண்ட் வந்து மணி ஒர்க் ஷாப். ஸோ உங்களுக்கு இது குறித்து ஏதாவது இன்ஃபர்மேஷன் வேணும்னா nine eight four zero three nine four six ஹண்ட்ரட்ன்ற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஒன்று. ரெண்டாவது விஷயம் வந்து நான் நேற்று சொன்னது தான், இருபத்தெட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆடிப்பூரம் திருக்கோஷ்டியூர் கோயிலை பொறுத்த வரைக்கும் திருத்தேர் வந்து அந்த பர்டிகுலர் அந்த குறிப்பிட்ட நாளில் வந்து நாலு வீதியில் மக்கள் பார்ப்பதற்காக உலா வரும். அது வந்து அந்த திருத்தேரில் வந்து தேவ ஆசனம்ன்ற ஒரு ஆசனம், வெள்ளியில் செய்யப்பட்ட ஆசனத்தில் சுவாமிநாராயண பெருமாளும் தாயார் ஆண்டாள் தாயாரும் இருப்பாங்க. நம்மகிட்ட என்ன அந்த கோயிலேருந்து கேட்டிருக்காங்கன்னா, அந்த அந்த தேவ ஆசனம் வந்து புதுசாக பண்ணணும், இந்த மாதிரி ரொம்ப நாளாச்சு, சரி அது வந்து ஏறத்தாழ அதுக்கு வந்து ஒரு வெ வெள்ளி நான் ஏற்கனவே சொன்னது போல் ஒரு நாலு கிலோ சொல்கிற அஞ்சு கிலோன்னு சொல்கிறாங்க. அஞ்சு கிலோ வெள்ளி ஒரு பெரிய விஷயம் கிடையாது. வெள்ளி நம்ம எல்லாருமே கொடுக்கலாம். அது நாலு கிராம், அஞ்சு கிராம், பத்து கிராம், இருபது கிராம், ஐம்பது கிராம் எவ்வளோ இருந்தாலும் அதை வந்து நீங்கள் கொடுங்க. நம்ம எல்லோரும் ஒன்றா சேர்ந்து போய் அதை கொடுக்குற அன்றைக்கி எல்லாருமே சேர்ந்து கொடுப்போம். ஒன்று ஒன்றிணைந்து ஒரு அஞ்சு கிலோ வெள்ளி கொடுக்க போகிறோம். அது வெறும் இன்றைக்கி மார்க்கெட் வெள்ளி ஒரு அஞ்சு லட்ச ரூபா தான் வச்சுங்களேன், அது பெரிய விஷயம் இல்லை. ஆனால் எல்லாருமே சேர்ந்து கொடுத்தா தான் அதுக்கு ஒரு அந்த ஒரு தேவாசனத்துக்கு தேவாசனமாக அது இருக்க முடியும். ஏன்னா இண்டிவிஜுவல் யாராவது ஒருத்தருக்கு ஃபோன் பண்ணி சொக்கலிங்கமே ஃபோன் பண்ணி இந்த இது கொடுத்துருங்கன்னா கொடுக்க நூறு பேர் இருக்காங்க, ஆயிரம் பேர் இருக்காங்க. அது நான் பண்ண விரும்பலை. இது வந்து பிராப்தம் வேணும். அதை அதை இருக்கவங்க வந்து nine eight four four zero three nine four six hundred தொடர்பு கொண்டு நான் வெள்ளி கொடுக்க போகிறேன், எப்படி கொடுக்கணும், எங்கே கொடுக்கணும்னு கேட்டிங்கன்னா அவங்க வந்து வழி சொல்லுவாங்க. அதில் வந்து என்ன ஒன்று முக்கியமான விஷயம்னா, அந்த நான் நான் நாலு கிலோ வெள்ளின்றது நம்ம அஞ்சு கிலோவே நம்ம எய்ம் பண்ணால் தான் நாலு கிலோ கிடைக்கும். முப்பத்தஞ்சாயிரரூவா கூலி. அதுக்கே இன்றைக்கி முதலேருந்து ரெண்டு பேர் கொடுத்துட்டாங்க, பாதி பணம் கொடுத்துருக்காங்க. ஸோ நல்லபடியாக முடிஞ்சிடும். ஜூன் பதினஞ்சுக்குள்ளே நம்ம கொடுக்கணும். அப்போ அப்படின்னா ஜூன் பதினஞ்சாந்தேதி நம்ம இது வந்து அந்த கோயிலில் ஹேண்ட் ஓவர் பண்ணுற மாதிரி வச்சுக்கலாம். ஸோ உங்கள் சப்போர்ட்டோட அதை நம்ம பண்ணுவோம். அதுக்கு நம்ம எல்லாருமே ப்ரிப்பேர் ஆகிப்போம். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய மகிழ்ச்சி என்னென்னா வந்து இது போல் விஷயங்கள் நம்மளை கேட்குறாங்கன்னா நாம் பணக்காரங்க அப்படி நம்ம டீம் பெருசு அப்படின்லாம் இல்லை. இதுக்கு வந்து கடவுள் சித்தம் இருந்தால் தான் இது நடக்கும். நான் லட்சக்கணக்கான கோடீஸ்வரர்கள் இந்து மதத்தில் இருக்காங்க, தமிழ்நாட்டில் இருக்காங்க. ஏன் ஆண்டாள் பக்தர்கள் வேறு குறிப்பிட்டு கூப்பிட்டு கேட்கணும் அப்படின்னா இது பிராப்தம் இருக்கும். இப்போ இதில் இதில் ஈடுபடுறாங்க, நல்ல நர்சரியில் ஈடுபடுறவங்க எல்லாருமே புண்ணியம் பண்ணவங்களாக நான் பார்க்குறேன். அவங்க என்ன பாவம் பண்ணியிருந்தாலும் இது பண்ணுறதுக்கு ஒரு புண்ணியம் புண்ணியம் இருக்கணும். ஸோ ஆடிப்பூரம் அன்றைக்கி நம்ம கொடுக்குற பட்சத்தில் ஒரு பதினஞ்சு நாளில் ரெடி பண்ணுறோம். இருபது நாளில் ஆடிப்பூரம் வந்து அந்த தேர் பவனி வரும்போது அந்த தேவாசனம் பார்த்திங்கன்னா புது தேவாசனமாக இருக்கும், வெள்ளியில் பண்ணது. அது நம்ம எல்லாமே சேர்ந்து கொடுத்த வெள்ளியாக இருக்கும். ஸோ எல்லோருமே அதில் ஒன்றுபட்டு அந்த பணி சிறக்க என்னுடைய அன்பான வேண்டுகோள். அது பணி சிறக்கணும், அதுக்கு அட்வான்ஸாகவும் வாழ்த்து சொல்லிக்கிறேன். அண்ட் அதுக்கு அடுத்ததாக வந்து சென்னை மீட் வந்து நான் ரெண்டாந்தேதி சாயந்தரம் ஐந்துலேருந்து இரவு எட்டு மணிக்குள்ளே பார்க்குறேன். சென்னையில் யாரெல்லாம் என்னை பார்க்கணுன்னு ஆசைப்பட்றாங்களோ nine eight four zero three nine four six hundred நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் வந்து என்னை மீட் பண்ணுறது சம்மந்தமாக அவங்கள்ட்ட சொல்லிட்டீங்கன்னா அந்த டைம் சொல்லுவாங்க, வாங்க ஷூராக மீட் பண்ணுவோம். நான் ரெண்டு நாள் தான் இருக்கேன் சென்னையில், அதனால தான் நான் சொல்கிறேன். அப்புறம் வந்து இது வரைக்கும் நான் பேசலை, சொக்கலிங்கரை பேசணுன்னா நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள் இதே நம்பருக்கு. நான் நான் திருநெல்வேலி தென்காசிக்கு போயிட்டு நான் உங்களை கூப்பிட்றேன். அப்புறம் மூணாவது விஷயம் வந்து ஒரு இன்னைக்கு கூட ஒரு ஒரு மெசேஜ் பாடலூர்லேருந்து ஒரு ஒரு அம்மா, ஒரு சகோதரி அனுப்பிச்சிருக்காங்க. அவங்க கணவர் இல்லை போல் இருக்கு, ஒரு பையன் ஒரு பொண்ணு. அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த வீடியோஸ்லாம் பார்த்துருக்காங்க, அவங்க பயங்கர ஹாப்பி ஒரு லைஃப் லீட் பண்ணுறாங்க. இப்போ அவங்க வீட்டில் ஒரு கல்யாணம் இப்போ நடக்க போகுது அவங்க பொண்ணுக்கு. அது என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் ஒரு நூறுரூபாவது கொடுங்க, என் பொண்ணு அப்போ தான் நல்லா இருப்பா அப்படின்னு கேட்டாங்க. உடனே அதுக்கு என்ன எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணுமோ ரெஸ்பாண்ட் பண்ணிட்டேன். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நான் ஏற்கனவே வந்து நான் ஒரு தாலி கொடுத்துருக்கேன், அந்த தாலியை என்னுடைய கணவர் இறந்த பிறகு அந்த தாலியை விற்று வெள்ளி வந்து வெள்ளி வெள்ளியை வந்து திருமீயச்சூர் லலிதாம்பிகை கோயிலுக்காக கொடுத்தேன், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்ட்டு. அதாவது எங்கள் ஆட்கள் எப்போவுமே வந்து நல்ல விஷயத்தை ஒரு பையலும் சொல்ல மாட்டான். இந்த பாடாத விஷயம், இந்த பத்து பைசா பிரோஜனம் இல்லாத விஷயத்தெல்லாம் அப்டேட் பண்ணுவாங்க. ஸோ நான் எப்போவும் சொல்கிறேன், நீங்கள் எங்கள் ஆள்கிட்ட சொல்லிட்டீங்க அப்படின்றதுக்காக எனக்கு இன்ஃபர்மேஷன் வந்துடும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது சரியான வாதம் கிடையாது. நேற்று சொன்ன மாதிரி தான், அந்த பத்து அட்டம்ப்ட் ரேப்பு, பத்து ரேப்பு, பத்து கொலை, பத்து மர்டர் அட்டம்ப்ட்டு, இதெல்லாம் நம்ம மேலே நம்ம மக்கள் நம்ம கூட இருக்கோம், ஐயோ அவர் கடிச்சிருவார் வெடிச்சிருவார்லாம் சொல்கிற இடத்துல இந்த விஷயமும் சேர்த்து வச்சுங்க. நீங்கள் எனக்கு எதாவது கம்யூனிகேட் பண்ணணுன்னா அதுக்கு ஒரே ஒரு நம்பர் தான், double nine six double two nine four six hundred, தொண்ணூத்தொம்பது அறுநூற்றி இருபத்தி ரெண்டு தொண்ணூற்றி நாலு அறநூறு. இந்த நம்பர் வந்து ஷாஜனான்னு என்னுடைய எங்கள் ஆஃபீஸில் ஒருத்தவங்க துபாயிலேருந்து ஒர்க் பண்ணுறாங்க, அவங்க ஹேண்டில் பண்ணுவாங்க. அவங்க அவங்களுக்கு நீங்கள் அனுப்புகிற மெசேஜ் தான் எனக்கு வரக்கூடிய மெசேஜ். அவங்க அனுப்பிச்ச அடுத்த செகண்ட் எனக்கு அந்த மெசேஜ் ஃபார்வர்ட் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் ஏதாவது எனக்கு சொல்லணும், என்கிட்ட பேசணும், ஏதோ ஒரு விஷயம் டவுட்டு என்ன, ஏதாவது உங்களுக்கான எந்த குறைபாடுகளும் எந்த சப்போர்ட்டுக்கும் நீங்கள் double nine six double two nine four six hundred நம்பரை மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். மற்ற யாராவது தொடர்பு கொண்டுட்டு நான் சொல்லிட்டேன், நான் பண்ணிட்டேன், உங்களுக்கு வந்திருக்கோம் நினச்சிருப்பீங்க, அந்த கதைலாம் விட்டுருங்க நீங்கள். ஸோ இன் ஃபர்தராக இனிமேலும் என் மேலே கேஸ் போடுற வேலை வேணாம். அந்த ஏன்னா போதும், நிறைய மர்டர் கேஸு, நிறைய ஆள் கடத்தல், கள்ள நோட்டு, இதெல்லாம் போதும். நீங்கள் கிட்டத்தட்ட நூறு கேஸ் போட்டிருப்பாங்க நம்ம ஆட்கள்லாம் சேர்ந்து இப்படி சொல்லி சொல்லியே. ஸோ அதை நிறுத்திப்போம். இன்றைக்கி இன்னொரு செய்தி நான் வந்து பார்த்தேன். மூணு குழந்தைகள் வந்து சாத்தான் பூந்துடுச்சுன்னு சொல்லிட்டு ஒரு கில்பர்ட்னு ஒருத்தர் கன்னியாகுமரியில் கருங்கல்ல இருக்கார். அவர் போட்டு அடி அடின்னு அடிச்சிருக்காரு. அவருக்கு வந்து ஆக்சுவலாக எட்டு வயசில் ஒரு ஆண் குழந்தை, ஆறு வயசில் ஒரு ஆண் குழந்தை, எட்டு மாதத்துல ஒரு பெண் குழந்தை. அவர் மத போதகர், கிறிஸ்துவ மத போதகர். அவர் மத போதக போதனைக்கு அவர் மனைவியும் அவரும் போகும்போது சஜினின்னு நினைக்கிறேன், அந்த அம்மாவோட அந்த எட்டு மாதம் குழந்தையும் கூப்பிட்டு போயிடுவாராம். மிச்சம் ரெண்டு குழந்தையும் பூட்டிகிட்டு போயிடுவாங்க போல் இருக்கு. இந்த வாட்டி அது மாதிரி போயிட்டு திரும்ப வரும்போது அந்த குழந்தைகள் பக்கத்து வீட்டில் ஆடிட்டு இருந்திருக்கு போல இருக்கு, விளையாடிட்டு இருந்தது போல இருக்கு. குழந்தைங்க தானே, அதுக்கு என்ன ஜாதி தெரியும், மதம் தெரியும். பொதுவாக கிறிஸ்துவ மத போதகர்கள்லாம் என்ன சொல்லுவாங்க, இந்து சாமிகளை வந்து சாத்தான்கள்னு சொல்லுவாங்க. அது தவறு. அது ஆக்சுவலாக வந்து இயேசு வல்லவர், இயேசு நல்லவர், இயேசு எல்லாத்தையும் கொடுப்பார், இயேசு இதெல்லாம் சொல்லியிருக்காரு, பைபிள் இது சொல்லப்பட்டிருக்கு, அன்னை மேரி மாதா பற்றி பேசலாம், அந்தோனியாரை பற்றி பேசலாம், இதெல்லாம் தவறே கிடையாது. ஆனால் பிற மதத்துடைய கடவுளை சாத்தான் சொல்கிறது தவறு. ஸோ ஆக்சுவலாக அந்த அந்த நபர் என்ன பண்ணியிருக்காருன்னா, நீ சாத்தான் கூட விளையாடிட்டு இருக்க, ஏன்னா நம்ம இந்துக்கள்லாம் இந்து சாமியை கும்பிட்றனால அதெல்லாம் சாத்தான்கள், அது எப்படி அங்கே போய் விளையாடலான்னு போட்டு பிரித்து மேய்ஞ்சிருக்காரு. அந்த ஸ்கிப்பிங் கயிறால அடி அடின்னு சொந்த குழந்தைங்களை அடித்து முதுகுலாம் நீங்கள் டிவியில் பார்த்தேன் எதேச்சியாக.
அதில் என்ன பியூட்டினா, அந்த குழந்தைங்க அழ அலற சத்தம் கேட்டு அந்த பக்கத்து வீட்டுக்காரங்க போலீஸ் கம்ப்ளைண்ட் பண்ணி அப்புறம் அவரை அரெஸ்ட் பண்ணிட்டு போயிருக்காங்க. இது வந்து ஹிந்து, முஸ்லீம், கிறிஸ்டின் இது போல் முட்டாள்தனமான செய்கையை எந்த மத போதகர்கள் பண்ணாலும் அந்த நாயெல்லாம் செருப்பால் அடிக்கணும். அதாவது அவனெல்லாம் வந்து சாவடிக்கக்கூடாது. அதாவது சோறு தண்ணி இல்லாமல் ஒரு முப்பது நாள் பட்டினி போட்டு உயிர் போகிற இடத்துல உடனே குளுக்கோஸ் ஏற்றி மறுபடியும் ரெண்டு நாள் சோறு போட்டு மறுபடியும் உடம்பு தேற்றி மறுபடியும் முப்பது நாள் பட்டினி போட்டு அணு அணுவாக சித்திரவதை பண்ணி சாவடிக்கணும். இதெல்லாம் வந்து இதெல்லாம் இயேசுவே விரும்ப மாட்டார். இந்த நாயங்களே இதெல்லாம் பண்ணிக்கிறது, அது இந்து பண்ணாலும் தப்பு தான், கிறிஸ்டின் பண்ணாலும் தப்பு தான், முஸ்லீம் பண்ணாலும் தப்பு தான். குழந்தை குழந்தை எண்டாவது டே அந்த குழந்தைங்க இல்லாமல் எவ்வளோ பேர் கஷ்டப்படுறாங்க. இந்த நாயெல்லாம் வந்து போய் மத போதனை போய் என்ன பண்ண போகுதுன்னு தெரில. ஸோ இதுதான் நான் வந்து அருவருக்கத்தக்க விஷயமா பார்க்குறேன். மதன்ற பேரில் எல்லாம் மதம் பிடிச்சி ஆடிட்டு இருக்காங்க எல்லா மதத்தினருமே. இது நாம் வந்து ஆண்டாள் பக்தர்கள் பேரவை சார்பாக இது வன்மையாக கண்டிக்கிறோம். ஆனால் இன்றைக்கி ஒரு ஒரு சின்ன விஷயம் என்னென்னா, இன்றைக்கி இன்றைக்கி காலை இன்றைக்கி ஒரு நடந்துட்டு இருந்தேன். ஒரு ரெண்டு மணி நேரம் நான் நடப்பேன். அதனால் இன்றைக்கி வந்து ஒரு ஒரு புது ஏரியா பெருந்தூரில் தங்கிறதுனால அங்கே நடந்துட்டு இருந்தேன். அது கொஞ்சம் வீடுலாம் இருந்தது. அப்போது ஒரு இது நான் நடந்துட்டு திரும்ப வரேன், ஒரு அம்மா நைட்டியோட பைக்கில் வந்தாங்க. வந்து, சார் நீங்கள் சொக்கலிங்கம் தானே? ஆமாம் சொக்கலிங்கம் தான் அப்படின்னோடனே, சார் நான் சோ அண்ட் சோ அப்படிலாம் சொல்லி அவங்களோட பங்காளி, எனக்கு ரொம்ப நாங்கள்லாம் சின்ன வயசில் ஒன்றா வளர்ந்தவங்க, அந்த பிள்ளைங்க பேர்லாம் சொல்லி அவங்க பங்காளி அது மாதிரி இந்த ஸ்கூலோடைய ரிலேட்டிவ் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பெருந்தூர் ஒரு பெரிய ஸ்கூல் பேர் சொல்லி அவங்க, நான் வந்து உங்கள் பேர் நான் வந்து கவிதா ஞாபகம் வச்சுருந்தேன். அப்போ இல்லை சார் என்னோடய பேர் வந்து ராதான்னு சொன்னாங்க. எனக்கு தான் ஞாபகம் இருக்குது, அது கவிதாவா ராதான்றது ஞாபகம் இல்லை. ஒரு வாட்டி எனக்கு அவங்க கணவருக்கு ஏதோ ஒரு சாமி படம் கொடுத்தேன். அதனால் அன்றைக்கி வந்து என்னை கூப்பிட்டு பேசினாங்க. நான் தங்கியிருந்த ஹோட்டலுக்கு ஒரு ஹோட்டலில் இருக்கக்கூடிய ரெஸ்டாரண்ட்டில் மேனேஜராக இருந்தார். அதனால் அன்றைக்கி பேசினாங்க. ஒரு ரெண்டு மூணு வருஷம் இருக்கும் அந்த சம்பவம் நடந்து. எனக்கு என்னென்னா வந்து நாமும் பேசுறதெல்லாம் ஒரு ஒருத்தவங்களுக்கு மகிழ்ச்சி அப்படின்போது நம்ம பிறப்பு மேலேயே நமக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி ஏற்படுகின்றது. நம்ம இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருந்திருக்கலாமா அப்படின்றது ஒரு ஒரு முறையும் அது ஒரு சின்ன சின்ன உறுத்தல் இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா அந்த நான் வாக்கிங் போய்ட்டு ஒரு இடத்துல திரும்புகிறேன், அவங்க கிச்சன்லேருந்து பார்த்துருக்காங்க இது சொக்கலிங்கமாக இருக்கான்னா அவங்களுக்கு மேபி தாடி வச்சுருக்கிறனால தெரியாமல் இருக்கலாம். தாடி வந்து சில பேர்லாம் கமெண்ட் போடுறாங்க, தாடி இல்லாமல் இருந்தாலும் எனக்கு நான் தாடி இருக்கக்கூடாது, நான் டெய்லி ஷேவ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய ஆள் வச்சுருக்கேன். There should be some reason, நம்ம அதை கடந்து போய்டுவோமே. நான் எல்லாருக்கும் ப்ரீச் பண்ணிட்டு எல்லாருக்கும் ஒரு போதனை பண்ணிட்டு நான் வச்சுருக்கேன்னா என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கணும் ஆவல்லாம் விட்டுருங்க. அது ஷேவ் பண்ணும்போது ஷேவ் பண்ணிக்கிறேன், ஷேவ் பண்ண ஆரம்பிச்சு டெய்லி ஷேவ் பண்ணுறேன் இல்லைன்னு மட்டும் பாருங்கள். அப்போது அவங்க அந்த சந்தேகம் இருந்தால் கூட நைட்டி போட்டுக்கிட்டு ஒரு பைக் எடுத்துகிட்டு வந்து கேட்குறாங்கன்னா நான் ஆண்டாளுக்கு தான் நன்றி சொல்லணும். இந்த அளவுக்கு ரீச்சு, இந்த அளவுக்கு ஒரு என்ன சொல்கிறது, மக்களை வந்து கொடுத்ததுக்கு ஆண்டாளுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி. அப்போ அது அப்புறம் நம்மகிட்ட பேசிட்டு அப்புறம் நான் அப்புறம் நடந்து போயிட்டு இருந்தப்போ ஒரு சிந்தனை, தமிழ்நாடு நல்லா இருக்கணும்னா நான் திரும்பவும் சொல்கிறேன், நான் நான் அரசியல்வாதி இல்லை, நான் இந்த கட்சிக்கு ஓட்டு போடுன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் இந்த கட்சிக்கு ஓட்டு போடாதுன்னு சொல்லலாம். திமுக அண்ணா திமுக மட்டும் ஓட்டு போடாதீங்க. ரெண்டு பேருமே கூட்டு கலவாணிகள். நீங்கள் திமுக காரங்க இருக்கலாம், இன்னும் மேபி இன்னும் நான் பத்து பேர் அண்ணா திமுக காரங்களாக இருக்கலாம். நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணுன்னா ரெண்டுக்கும் சின்னம் தான் வேறு. ரெட்டை இலை உதயசூரியன். ரெண்டு தலைவர்களும் ரெண்டு கட்சியோட மாவட்ட செயலர்களும் ரெண்டு கட்சியோட ஒன்றிய செயலர்களும் அந்த கிளை செயலர் வரைக்கும் எல்லாம் இன்றைக்கி ஒன்றுக்குள்ளே ஒரு ஒன்றுக்குள்ள ஒன்றுக்குள்ளே ஒன்றா இருந்து பிஸ்னஸ் பண்ணுறாங்க. பணம் டிரான்சாக்ஷன் இருக்குது. அதுவும் மேல் மட்டத்தில் முன்னாள் அமைச்சர்களும் இன்னாள் அமைச்சர்களும் அப்படியே மாமா மச்சான் கொஞ்சம் குழாவறதெல்லாம் வந்து பார்த்தோன்னா இந்த ஓட்டு போட்ட அத்தனை பேரும் பைத்தியக்காரன் ஆகிடுவாங்க. தொண்டர்கள்லாம் செத்து போயிடுவாங்க சூசைட் பண்ணி. நான் சொல்கிறது இது நல்லது இல்லை. ரெண்டு கட்சி காரணம் என்னென்னா there is reason, இவங்க சரியில்லை அப்படின்னு வந்தது. இன்றைக்கி ரெண்டு பேருமே சேர்ந்துட்டாங்க அப்படின்னும் போது ஒன்றுக்குள்ளே ஒன்றா இருக்காங்கும்போது இவன் தப்பாக அவன் சொல்ல மாட்டான், அவன் தப்பாக இவன் சொல்ல மாட்டான். நீங்கள் இப்போ கொடுக்குற பேட்டி, இந்த பேசுகிற பேச்சு, சட்டசபை, இதெல்லாம் ட்ராமா. தயவுசெய்து இந்த ரெண்டு கட்சிக்கு மட்டும் ஓட்டு போடாதீங்க. இப்போ நாளைக்கு வந்து நான் வந்து ஆர்எஸ்எஸ் அமைப்பில் இருக்கேன் நான். இப்போ எங்களுடைய பொலிட்டிக்கல் வந்து பிஜேபி. இப்போ இவங்க வந்து ஏடிஎம்கேட கூட்டணி வைக்கிறாங்க. என் தொகுதியில் ஏடிஎம்கே நிற்கிறாங்கன்னா நான் ஏடிஎம்கே ஓட்டு போட மாட்டேன். நான் it's my stand. நீங்கள் நல்லா தமிழனாக இருந்து இந்த நாடு உருப்படணும்னு நினச்சிங்கன்னா திமுக அண்ணா திமுக ஓட்டு போடாதீங்க. அதுதான் எதிர்கால தமிழ்நாட்டுக்கு நல்லது. அண்ட் அதே போல் இன்னொரு விஷயம் வந்து இன்றைக்கி ஒரு அரசியல் சார்ந்த விஷயம். நான் அந்த ஏழு நாளைக்கு ஒரு வாட்டி இந்த ட்ரிம் பண்ண முடி ட்ரிம் பண்ண போனேன். இன்றைக்கி ஒரு கடைக்கு போனேன். நான் கேட்டேன், ஏற்கனவே அந்த கடைக்கு நான் ரெகுலராக போயிருக்கேன், எங்கே ஒருத்தர் குண்டா இருப்பார் கண்ணாடி போட்டு எங்கேன்னு கேட்டேன். அவர் என்ன, அவர் வந்து பஸ் ஸ்டாண்ட் கடையில் இருக்கார், இங்கே இங்கே வியாபாரம் இல்லைன்னு அங்கே இருக்காருன்னு. அப்புறம் அப்படியே பேசியிருந்தார். அவர் கையில் வந்து ஏடிஎம்கே கொடி ரெட்டலையெல்லாம் பச்சை குத்தி இருந்தது. அப்போ அவரே பேசினார். அப்போ நான் கேட்டேன், நீங்கள் நீங்கள் இந்த நீங்கள் வேட்டு கொண்டுதான்னு கேட்டேன். ஆமாம் அப்படின்னா. உங்களுக்கு எப்படி சார்னா, நான் எனக்கு நான் ஒரு ரூபா சுற்றுறதானே தெரியல அப்படின்னு ஒன்று. அப்போ நான் சும்மா கேட்டேன், வீரப்பெல்லாம் போவீங்களா? அது நாங்கள் போக மாட்டோம் சார், எங்கள் ஆள் வந்து ஒரு ஆள் இறந்து போயிட்டதுனால நாங்கள் யாரும் அங்கே போக மாட்டோம். நீங்கள் நீங்களும் கொங்கு வேலை அக்கௌண்ட்லாம் பொண்ணு கொடுப்பீங்க எடுப்பீங்களாண்ணா? எடுக்க மாட்டோம் சார், கொடுக்க மாட்டோம். ஏதாவது IT company போய் லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்டால் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. இப்படியே பேசி வந்து ஒரு அரசியல் குறித்து பேசினார். அப்போ எப்படி இங்கெல்லாம் அப்படின்னு கேட்டேன். நான் வந்து பக்கா ஏடிஎம்கே சார், ஆனால் நான் வந்து நான் தான் வந்து செந்தில் பாலாஜிக்கு குருசாமி ஐயப்பன் கோயிலுக்கு ஆனால் நான் இது வரைக்கும் யூஸ் பண்ணதில்லை. அவர் எப்போ போனாலும் என்ன பண்ணணும்னு பேரை சொல்லி கேட்பார். அவர் பேர் ஒரு குறிப்பிட்ட பேர், ஒரு கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர் பேர். அதை சொல்லி கேட்பார், என்ன சாமி என்ன என்ன பண்ணணும் அப்படின்ட்டு. வேறு என்ன, அவருக்கு ஆப்போனண்ட் ஏடிஎம்கே ஒரு அமைச்சராக இருந்தவர், அவர் வந்து ஐயாயிரரூவாய்க்கு மேலே கொடுக்க மாட்டார். நான் பக்கா ஏடிஎம்கேக்காரன் சார், ஆனால் வந்து இவர்கிட்ட போனால் என்ன வேலையோ அதுக்கு என்ன பெஸ்ட்டு பண்ண முடியுமோ பண்ணி கொடுப்பார் அப்படின்னு ஒரு விஷயத்த சொன்னார். அப்புறம் ஜென்ரலாக பேச, அப்புறம் நான் யார் என்னோடய பேக்ரவுண்ட்லாம் கேட்டார். நான் சும்மா ஜென்ரலாக பேசிட்டு நான் வந்துட்டேன். விஷயம் என்னென்னா, இது வந்து செந்தில் பாலாஜி வந்து நான் அட்மையர் பண்ணுறேன். அவர் கொள்ளடிச்சார், அவர் ஊழல் பண்ணார்லாம், இதுக்கெலாம் நான் வக்காலத்து வாங்கலை. அதெல்லாம் வந்து என்னுடைய கப் ஆஃப் டீ இல்லை. நான் என்ன சொல்றேன், ஒரு அரசியல்வாதி எப்போவுமே ஜெயிக்கணும், அதுதான் அரசியல்வாதிக்கு இலக்கணம். ரெண்டாவது, அவன் மக்களை நல்லபடியாக வச்சுக்கணும். இப்போவும் அவர் சொல்கிறாரு, இப்போ என்னன்னா கரூரில் எல்லா தொகுதியும் டிஎம்கே தான் ஜெயிக்கும், நான் ஏடிஎம்கேக்காரன் தான் சார், நான் பாருங்கள் அப்படின்னு சொல்லி அப்போ தான் அவர் கையை காமிச்சார். அப்போ இது போல் வந்து ஒரு ஒரு அரசியல்வாதி இருக்கணும் அப்படின்னா, இதுதான் அரசியலுக்காக நான் பேசலை, நீங்கள் செய்கிற தொழிலும் இப்படி தான் இருக்கணும். நீங்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த கொங்கு மண்டலத்துலேருந்து நான் இப்போ இந்த ஸ்பீச் கொடுக்குறேன், நல்லா சம்பாதிப்பாங்க. ஆனால் ஒரு உதாரணத்துக்கு வந்து கொங்கு மண்டலத்தில் ஒரு டெக்ஸ்டைல் ஷோ ஷோரூம் இருக்குன்னா, அவனுக்கு உட்காரதுக்கு சேர் ஸ்டூல் கூட போட மாட்டாங்க. அவன் பன்னெண்டு மணி நேரம் உட்கார வேலை பார்க்கணும். பன்னெண்டாயிரரூவா, எட்டாயிரரூவா, ஒம்பதாயிரரூவா சம்பளம், வாயில் வைக்க முடியாத மாதிரி சாப்பாடு சாப்பாடு பல பேர் போட மாட்டானுங்க. ஆனால் வந்து அவன் பாட்டு ஷாப்பாக நிறைய ஷோரூம் இன்க்ரீஸ் பண்ணிட்டே போவாங்க. அதெல்லாம் பிரயோஜனமே படாது. அதே போல் ஒரு டெக்ஸ்டைல் ஒரு இண்டஸ்ட்ரி வச்சுருக்காங்க, பெரிய லெவலில் டெவலப் ஆவாங்க, இடமா வாங்குவாங்க. ஆனால் அந்த டெவலப் பண்ணதுக்கு காரணமான தொழிலாளிக்கு அந்த சம்பளம் போனஸ் தவிர எதுவுமே கொடுக்க மாட்டாங்க. அப்போது இந்த இடத்துல அந்த பொலிட்டிக்கலாக செந்தில் பாலாஜி அவர்கள் பண்ணது போல தான் பணம் வரும்போது நல்லா செலவு பண்ணுங்க. உங்களுக்கே உங்களுக்கானவருக்கு நீங்கள் எதனால் அந்த பணம் வந்ததோ அவங்களுக்கு செலவு பண்ணுங்கள். நீங்கள் நல்லா இருப்பீங்க, சிறப்பாக இருப்பீங்க. நீங்கள் உங்களோட தகுதியை உயர்த்தி கொண்டே போகிறீங்கன்னா ஒரு நாள் டமால் கீழே விழுவீங்க, தூக்கத்துக்கு கூட எவனும் இருக்க மாட்டான். அது ஞாபகம் வச்சுங்க. ஒரு சின்ன விஷயம் இன்றைக்கி இதோட தொடர்புடைய விஷயம். ஒரு குரு, அந்த குருக்கிட்ட ஒரு ஒரு நிறைய சீடர்கள்லாம் எல்லாரும் மாதிரி கிடையாது. அவரோட மனைவி, அந்த குரு, அவருடைய வேலை வந்து கடவுளை பற்றி அதிகம் பேசுவார், பாட்டு பாடுவார், பண்ணி சேர்த்து பிச்சை கிடைக்கும். அதை வந்து சமைச்சு அவங்க மனைவிட்ட கொடுப்பாரு. சமைச்சு நிறைய துறவிகளுக்கு கொடுத்ததுக்கு பிறகு எல்லா துறவிகளும் சாப்பிட்டதுக்கு பிறகு மிச்சம் இருந்தால் இவங்க சாப்பிடுவாங்க. அப்போ அரசன்ட்ட வந்து மந்திரி சொல்கிறாரு, இவர் மாதிரி ஒரு ஆள் கிடையாது, ரொம்ப ஆனஸ்ட், ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு அப்படின்னு சொல்லி சொல்லிவிட்டு இவரெல்லாம் நம்ம வந்து ஊக்குவிக்கணும்னு சொல்லும்போது ராஜா சொல்வார், மந்திரி நீ லூஸ் மாதிரி பேசாத, இதெல்லாம் ஃப்ராடு, வேலை செய்யறதுக்கு சோம்பேறித்தனம் பட்டுட்டு இந்த இப்போ நம்ம நாட்டில் வந்து அதிக பணத்துக்கு ஆசைப்பட்டு இந்த பிட்காயினில் போகிறாங்க, மல்டி லெவல் மார்க்கெட்டிங்கு, இது போல் வந்து இவங்கெல்லாம் வந்து குயிக்கு பணக்காரன் ஆகணும், டூ மினிட்ஸ் நூடுல் மாதிரி ரெண்டு நாளில் பணக்காரன் ஆகணும்னு நினைக்கக்கூடிய ஆட்கள். இவன்லாம் வந்து நல்லவன் கிடையாது, இவன் வேலையும் பார்க்கக்கூடாது, நல்லா சாப்பிடணும், நல்லா தூங்கணும்னு ஆள். இவன் வந்து ஒரு குருன்ற போர்வையில், ஒரு குருஜின்ற போர்வையில் மக்களை ஏமாற்றிருக்காங்க, இவன் ஃப்ராடு நம்பாதீங்கன்னு சொல்லி ராஜா சொல்லுவார். இல்லை சரி நீங்கள் சொல்கிறது தப்புன்னு அவர் சொல்லுவார். சரி போடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாரம் கழிச்சு அந்த ராஜா என்ன பண்ணுவார்னா, அவர் அந்த பிச்சை எடுக்கும்போது அவர் தட்டில் ஒரு பத்து மாணிக்க கற்கள் போடுவார். போட்டு வந்துடுவார். வந்து மந்திரிகிட்ட சொல்லுவார். மந்திரி சொல்லுவார், அரசே நீங்கள் நினைக்கிற மாதிரி அவர் கிடையாது, உங்கள் அரண்மனைக்கு அது வந்து சேருதா இல்லையான்னு பாருங்கன்னு சொல்லுவார். துரதிருஷ்டவசமாக ஒரு நாள் ரெண்டு நாள் மூணு நாள் பார்ப்பாங்க, வராது. மறுபடியும் இவர் தலையை தொங்கப்பட்டுவார் மந்திரி. அவர் அப்படிப்பட்ட ஆள் நம்ம ராஜா, ஏதோ தப்பு நடக்குது, இது சரியாக படல அப்படின்னு மறுபடியும் வந்து போய் முத்து போடுவார். இதே போல் மூணு முத்து போட்டதுக்கப்புறம் மறுபடியும் திரும்பி வந்துடும், அதெல்லாம் வந்துடும்னு சொல்லுவார் மந்திரி. வராது. மறுபடியும் வந்து வைரத்தை போடுவான் கடைசி அப்படின்னு சொல்லி போடுவார். வைரமும் வராது. மந்திரிக்கு ஒரே கன்ஃபியூஷன் ஆகிடும். அவர் இப்படிப்பட்ட ஆள் கிடையாது, நல்லா தெரியும், நான் அவரை ஃபாலோ பண்ணுறேன், ரொம்ப ஆனஸ்ட் அண்ட் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு, சொன்ன சொல் தவறாதவர், கடவுள் பக்தி மி மிக்கவர் அப்படின்னும்போது அவரை கூப்பிட்டு விசாரிப்போம் அப்படின்னு வந்து மந்திரி ஐடியா சொல்கிறார். அப்புறம் ராஜாவும் அவரை கூப்பிட்றார். எப்படி குரு எப்படி போகுது தொழில்? ஏதோ அன்னன்னைக்கு பிச்சை எடுக்கிறேன், எல்லாருக்கும் சாப்பாடு போட்டது போக மிச்சம் இருந்தால் நானும் என் மனைவியும் சாப்பிடுவோம், இல்லைன்னா இறைவன்கிட்ட வழின்ட்டு தண்ணி குடிச்சு தூங்கிடுவோம் அப்படின்னு சொல்லுவார். நிறைய விலை உயர்ந்த பொருள்லாம் கிடைக்குமான்னு எனக்கு தெரியாது, நான் என்ன கிடைக்குதுலாம் பார்க்கவே மாட்டேன், என் மனைவிட்ட கொடுத்துருவேன். இல்லை சமீபத்தில் மாணிக்க கற்கள், முத்து கற்கள், வைரங்கள்லாம் வந்து உங்கள் தட்டில் போடப்பட்டிருக்கு, அதெல்லாம் என்ன பண்ணேன்னு? அரசே எனக்கு சத்தியமாக தெரியாது, என் பொண்டாட்டிகிட்ட கொடுத்துருவேன், வேணா என் பொண்டாட்டிகிட்ட போய் கேட்கலாம் அப்படின்னு ராஜா நான் வேணால் கேட்டுட்டு சொல்கிறேன்னு சொல்லுவார் அந்த குரு. இல்லை இல்லை நானும் வரேன்னு சொல்லி ராஜா மந்திரி ரெண்டு பேரும் போவாங்க. இவங்க ரெண்டு பேரும் வெளில நிற்பாங்க. இவர் போய் ஒரு ஒரு ராஜா இது மாதிரிலாம் சொல்கிறாரு என்னென்னு அப்படின்னு கேட்கும்போது அப்போ அந்த மாதிரி கல்லுகள்லாம் அந்த மாணிக்க கற்கள் இதெல்லாம் வந்து வந்து தான், அதாவது ரத்தனம் இது வைர கற்கள்லாம் முத்து கற்கள்லாம், அப்போ என்ன நடந்தது அப்படின்னு கேட்கும்போது, என்ன அத்தான் இப்படி சொல்கிறீங்க, நான் போய் அது மாதிரி தப்பு பண்ணுவேனே, எனக்கு பொறுத்த வரைக்கும் எனக்கு வைரமும் தெரியாது, மாணிக்கமும் தெரியாது, முத்தும் தெரியாது, அரிசி இருக்கான்னு பார்ப்பேன், அரிசியை தவிர எல்லாருமே வந்து இப்போ சாப்பிட ஒவ்வாத பொருள் அதெல்லாம் தூக்கி குப்பத்தொட்டில் போட்டுருவேன். எனக்கு சத்தியமாக மாணிக்க கற்கள் நான் பார்த்ததில்ல, வைரத்தை பார்த்ததில்ல, முத்தை பார்த்ததில்ல, எனக்கு எப்படி என்ன போய் இப்படி கேட்டிங்களா? நான் கேட்கல, நான் இதை தான் ராஜாட்ட சொன்னேன், ராஜா புரிஞ்சிக்கல, அதனால தான் ராஜா கூட்டு வந்தோன்னா இவங்களும் வணங்குவாங்க. சரி, நீ அந்த குப்பை தொட்டி எங்கன்னா, நான் என் வீட்டில் வச்சுக்க மாட்டேன், நான் அன்னன்னைக்கு குப்பையில் போட்டுருவேன், ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டி குப்பையை எடுத்துகிட்டு போவாங்க கிராமத்து பஞ்சாயத்து இருந்தோடனே. அப்போ அந்த குப்பை தொட்டியை கிளற சொல்லுவாங்க. குப்பை தொட்டியில் பார்த்தீங்கன்னா அவர் போட்ட வைர கற்கள், அவர் போட்ட மாணிக்க கற்கள், அவர் போட்ட முத்து எல்லாமே அதில் இருக்கும். அரசன் ரொம்ப ஷாக் ஆகிடுவார். அப்போது அந்த இவர் சொல்லுவார், அந்த குரு சொல்லுவார், அரசு எங்களுக்கு வந்து அது உங்களுடைய செல்வம், எங்களோட செல்வம் இல்லை, எங்களோட செல்வம் எல்லாமே கடவுள் தான், எங்களுக்கு அதை தவிர எதுவுமே கிடையாது அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லுவார். அரசர் அப்படியே பேச்சு மூச்செல்லாம் போயிடுவார். அவர் பாதம் தொட்டு மன்னிப்பு கேட்டுட்டு இந்த கதை முடிஞ்சிடும். விஷயம் என்னென்னா, ரெண்டு விஷயம் இதில் இருக்குது. ஒன்று, நல்ல பியூர் லவ்வோட கடவுளை வணங்குபவர்களை எப்பொழுதுமே அந்த மாதிரி அவமானப்படுத்துறாதீங்க. உங்கள் குடும்பம் அழிந்து விடும், உங்கள் குடும்பம் ரொம்ப கஷ்டத்தை பார்க்கும். ரெண்டாவது விஷயம், உங்களுடைய காதலும் கடவுள்கிட்ட இப்படி தான் இருக்கணும். பியூரஸ்ட்னா பியூரஸ்ட், ஹண்ட்ரட் பர்சன்ட் அப்சல்யூட்டாக இருக்கணும். அதுதான் வந்து நான் உங்கள்கிட்ட எதிர்பார்ப்பது. சும்மா அந்த பரிகாரம்னு சொல்லிட்டு, அந்த குழந்தையோட தீ மிதிக்கணும்னு சொல்லிட்டு ஒருத்தர் சமீபத்தில் வந்து செத்து போயிட்டாரு, அதெல்லாம் வேண்டாம். அந்த மாதிரி உடலை வருத்திக்கெல்லாம் எங்கேயுமே கடவுள் சொல்லலை. நாம நம்ம நாமளே பண்ணுறது, விரலை வெட்டுறது, கையை வெட்டுறது, இதெல்லாம் போன்ற விஷயங்கள் ஆந்திரா பக்கம்லாம் நடக்கும். நாம் அப்சல்யூட்டாக கடவுளை நம்ம நம்மள ஒருத்தனாக நினச்சி ஒப்படைச்சிருவோம். எல்லாமே அவன் பார்த்துப்பான். ஏன்னா வந்ததும் அவனால தான், இருக்கிறதும் அவனால தான், போகிறதும் அவனால தான், அவன் பார்த்துப்பான். நாம் வந்து அவன் சொல்லக்கூடிய, அவன் எப்படி டைரக்ட் பண்ணுறானோ அந்த டைரக்ஷனுக்கு ஏற்ற மாதிரி நடந்துப்போம். அவன் டைரக்ட் பண்ணுற விஷயம் நமக்கு புரியும்னா அப்போ நம்ம கொடுத்தால்தான் நமக்கு அவனுடைய பாஷை புரியும். கொடுக்க பழங்கள், எடுக்க பழகாதீர்கள், யாரையும் அவமானப்படுத்தாதீர்கள். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பணிமுகன் தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மன் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு உங்களை கரூரிலிருந்து சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராம் ஜெயம், ஸ்ரீராம் ஜெயம்.